Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம மசாலா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். அடுத்ததாக ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய், சின்னதாக ரெண்டு பட்டை. இது கூடவே ஒரு ஆறு வரமிளகாய், இது நல்லா காரமான வரமிளகாய், அதனால் நான் ஆறு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை நல்லா ஆற விட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முட்டையை மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையெல்லாம் அதில் சேர்த்துடலாம். இதில் வந்து கத்தியை வச்சு லேசாக நான் வந்து கீரல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதில் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், குழம்பு செஞ்சிடலாம். அதுக்கு இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை. இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு தக்காளியெல்லாம். இப்போ நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து ஏற்கனவே வதக்குனது அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். இப்போ நம்ம எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம மசாலா அரைச்ச அந்த ஜாரை கழுவி சேர்த்துக்கிறேன். நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம் தண்ணி. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து இதை தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம சப்பாத்திக்கலாம் நல்லா திக்காகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இப்போ முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலையே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். நறுக்கிய கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மசாலா சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது முட்டை குழம்பு அவ்வளோ மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.